Hi viewers, welcome to Tamil three sixty T V. Permanent skin whitening ஒரு பேக் ரெடி பண்ண போகிறோம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். நம்ம எந்த அளவுக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கோம்னு நம்ம முகம் காட்டி கொடுத்துரும். இந்த ஸ்கின் ஒயிட்டனிங் பேக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முட்டை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இதோட வெள்ளைக்கரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கணும். தேன் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கணும். எலுமிச்சை சாறு ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் ஒரு பிஞ்ச் எடுத்து வச்சுருக்கேன். முல்தானி மெட்டி ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பேக்கில் எக் ஒயிட் எதுக்காக எடுக்கிறோன்னா, நம்ம ஸ்கின்க்கு நல்ல ஊட்டச்சத்தை கொடுக்குற பொருளில் முட்டையோட வெள்ளைக்கரு முதல் இடத்துல இருக்குது. அதுக்கு காரணம் இதில் இருக்க ஹை ப்ரோட்டீன் தான். இந்த ப்ரோட்டீன் ஸ்கின்னை சாஃப்டாக வச்சுக்கும், சருமத்தில் இருக்க கருமையை ஈஸியாக எடுத்துரும். இதில் இருக்க விட்டமின் ஏ, அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஃபேஸில் சுருக்கம், கோடுகள் விழாமல் பார்த்துக்கும். லூஸான ஸ்கின்னை டைட் பண்ணும். ஃபேஸ் நல்லா வெள்ளையாக இளமையோட ரொம்ப நாளைக்கு இருக்க முடியும். அடுத்து இந்த பேக்கில் தேன் எதுக்காக எடுத்திருக்கோம்னா, முகத்தில் வர கட்டி பருக்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சிரும். ட்ரை ஸ்கின்க்கு தேன் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ஸ்கின்க்கு தேவையான ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும். சர்ம துளைகளை ஆழமாக சுத்தம் செஞ்சு மேலும் எந்த சர்ம பிரச்சனைகளையும் வராமல் தடுக்கும். தேனில் இருக்க அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி பாக்டீரியல் தன்மை ஃபேஸில் ஏற்படுற பிரச்சனையை தடுத்து அழகை அதிகரிக்கும். அடுத்து எலுமிச்சை சாறு முகப்பரு வரக்கு காரணமாக இருக்க பாக்டீரியாவை அழிச்சிரும். அதனால பருக்கள் வரவே வராது. இதில் இருக்க ஆன்டிபாக்டீரியல் தன்மை டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணிரும். முகத்தில் அதிகப்படியான எண்ணெய் பசியை தடுக்கும். கரும்புள்ளிகள் வராமல் பார்த்துக்கும். விட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை தூண்டி முகத்தை பிரகாசமாக வச்சுக்கும். அடுத்து பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடாங்கிறது கெமிக்கல் கிடையாது. ஆப்ப சோடா, அதாவது கேக்குக்கு, இட்லி, ஆப்ப மாவுக்கு போடுறது தான். அதனால தைரியமாக யூஸ் பண்ணலாம். இந்த பேக்கிங் சோடா ஃபேஸில் இருக்க முகப்பரு, கரும்புள்ளி, கருவளையம், தழும்பு, மங்கு, அப்புறம் ரொம்ப நாளாக இருக்க கருமை, இது எல்லாத்தையும் சீக்கிரமாக போக்கி முகத்தை பளபளன்னு பிரைட்டாக வச்சுக்கும். மஞ்சளில் அலர்ஜி எதிர்ப்பு தன்மை இருக்குது. அதோட கர்க்குமினாய்டு அப்படிங்கிற நிறமி இருக்குது. அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்கனால புது செல்களை ஆரோக்கியமாக புதுப்பிக்கும். இறந்து தேங்கி இருந்த செல்களையும் நீக்கிரும். முகத்தில் சுருக்கம், தழும்பு, கோடுகள் வராமல் ரொம்ப நாளைக்கு பாதுகாக்கும். இந்த பேக்கை ஜென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மஞ்சள் ஆட் பண்ண வேணாம். அடுத்து முல்தானி மெட்டி. ஆயிலி ஸ்கின் இருக்கவங்க இந்த பேக்கில் முல்தானி மெட்டி எடுத்துக்கலாம். ட்ரை ஸ்கின்னாக இருக்கவங்க அரிசி மாவு எடுத்துக்கலாம். முல்தானி மெட்டி ஃபேஸ்க்கு நல்ல கலர் கொடுக்கும். அதிகப்படியான எண்ணெய் பசியை உறிஞ்சு ஃபேஸை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும். முகத்துக்கு நல்ல ஸ்க்ரப்பாகவும் யூஸ் ஆகுது. முல்தானி மெட்டியில் மெக்னீசியம் குளோரைடு இருக்குது. இது ஃபேஸில் பரு, கசடுகள் இருந்தாலும் சரி பண்ணிடும். அழகை அதிகரிக்க ஒரு அற்புதமான பொருள் இந்த முல்தானி மெட்டி. ஓகே, இப்போ பேக் ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கணும். நிறைய பேர் முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும் எப்படி எடுக்கிறதுன்னு யோசிப்போம். இந்த மாதிரி ஒரு டூல் இருக்கும் பிளாஸ்டிக் கடையில். இதை வாங்கிட்டோன்னா எல்லோ வந்து இதுலேயே நின்றுக்கும், ஒயிட் மட்டும் கீழே போய்க்கும். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு அதுலேருந்து எடுத்துக்கலாம்.
நான் வந்து இன்றைக்கி நாட்டுக்கோழி முட்டை தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ ரொம்ப ஈஸியாக முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்தாச்சு. பாருங்கள், முட்டையோட வெள்ளைக்கரு இப்படி தான் இருக்கும். மஞ்சள் கொஞ்சம் கூட இதில் இறங்கல. அடுத்து இது கூட தேன் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். வேகமாக மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும். அடுத்து எலுமிச்சை சாறு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து எடுத்து வச்சுருக்க பேக்கிங் சோடாவை போடுறேன். பாருங்கள், பேக்கிங் சோடாவை போட்ட உடனே எப்படி நுர வருதுன்னு. அடுத்து மஞ்சள் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கணும். அடுத்து இது கூட முல்தானி மெட்டி ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதான், பேக் ரெடி. இப்போ இந்த பேக்கை நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணுறேன். கையில் போடுறனாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷனில் போட்டுக்கோங்க. இப்போ நான் போட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் காயட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கு மேலே இன்னொரு லேயர் போடுறேன். ஏன் இன்னொரு டைம் போடுறேன் அப்படின்னா அப்போ தான் இந்த பேக் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ போட்டுட்டேன். ட்ரை ஆகுற வரைக்கும் அப்படியே விட்டுறணும். பாருங்கள், இப்போ நல்லா காஞ்சிருச்சு. ஸ்கின் எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு. இப்போ வாஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ தண்ணி தொட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம்.
பாருங்கள், இப்போ கையை வாஷ் பண்ணிட்டேன். ஒரே டைம்லேயே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. இந்த பேக்கை வாரத்துக்கு மூணு தடவை போடலாம். பதினஞ்சுலேருந்து இருபது தடவையில் உங்களுக்கு கலர் ரொம்ப மாறி இருக்கும். மேரேஜ்க்கு ஒரு மாதம் இருக்கவங்க இந்த பேக்கை யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மேக்கப்புக்குன்னு தனியாக ஒரு அமௌண்ட் ஒதுக்க தேவையில்ல. நார்மலாக இருக்கவங்க எந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் இந்த பேக்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மலாக சிம்பிளாக மேக்கப் போட்டுக்கோங்க. நேச்சுரல் பியூட்டியாக இருப்பீங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. நீங்களும் இந்த ஸ்கின் ஒயிட்டனிங் பேக் செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.